இன்றைய மன்னா சங்கீதம் நாற்பத்தி மூணு ஐந்தாவது வசனம். சங்கீதம் நாற்பத்தி மூணு ஐந்து. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். தாவீது காத்திருப்பு காலத்தினூடாய் கடந்து சென்ற போது கர்த்தர் தம்முடைய ஜெபத்தை கேட்கிறார் என்கிற நிச்சயத்தோடு இருந்தார் என்று நேற்றைய தினத்துல பார்த்தோம். அடுத்து தாவீது செய்த ஒரு காரியம் என்னவென்றால், தாவீது தன்னுடைய ஆத்மாவை பார்த்து பேசுகிறார். நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். அந்த ஆத்மாவை பார்த்து சொல்லுகிறார், நீ தேவனை நோக்கி காத்திரு, நான் இன்னமும் என் தேவனை துதிப்பேன். காத்திருக்கிற காலத்துல நீங்களும் நானும் செய்ய வேண்டியது நம்முடைய ஆத்மாவை பார்த்து பேச வேண்டியது. நம்ம ஆத்மாவை பார்த்து பேசும் பொழுது என்ன சொல்ல வேண்டியது? தேவனை நோக்கி காத்திரு. அடுத்து நாம் செய்ய வேண்டியது தேவனை நோக்கி துதிப்பது. அவர் நல்ல ஆண்டவர். வேதம் சொல்கிறது அவர் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்கிறது. அவர் ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். நல்ல பரம தகப்பன். அவர் நமக்கு சிறந்த நண்பனாக இருக்கிறவர். இப்படிப்பட்டவைகளை நாம் நினைக்கும் போது அவரை துதிப்போம். அவர் என் கன்மலை, அவர் என் கோட்டை, அவர் என் துருகம் என்று நாம் நினைக்கும் போது அவரை துதிக்க ஆரம்பிப்போம். காத்திருக்கிற காலங்கள் கடினமான காலங்கள் என்று உங்களோடு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த காலத்துல கர்த்தரை நாம் துதிப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று வேதம் சொல்கிறது. துதிக்கும் பொழுது நம்முடைய இருதயத்துக்குள்ளாக ஒரு பலன் வரும், நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக அற்புதங்கள் நடக்கும். நீங்களும் உங்கள் ஆத்மாவை பார்த்து சொல்லுங்க, நான் தேவனை இன்னமும் துதிப்பேன். ஒரு துதிக்கிற கிருபைகளை கர்த்தர் தருவார். துதி ஜெயத்தை கொண்டு வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காத்திருக்கிற நாட்களில் நாங்கள் உம்மை துதிக்கிற கிருபைகளை எங்களுக்கு தாரும். ஒரு துதியின் ஆடையை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. துதியின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை தருவீராக. ஆண்டவரே, நீர் ஒருபோதும் தீமை செய்ய மாட்டீர். எங்களுடைய நல்ல தகப்பன், நல்ல நண்பர் ஆண்டவரே, நீர் எங்களை நடத்துகிற நல்ல மேய்ப்பன் ஆண்டவரே, நீர் நல்லவராகவே இருக்கிறக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் பதில் தருகிறவர் நீர். எங்களை காண்கிற தேவன், நீர் எங்களை விசாரிக்கிற தேவன், நீர் எங்களை பலப்படுத்துகிற தேவன், நீர் எங்களுக்கு அற்புதங்களை செய்கிற தேவன், நீர் எங்களை வழி நடத்துகிற தேவன். அப்பா, உம்மாலே எல்லாம் கூடும் என்று சொல்லி உம்மை துதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம். அற்புதங்களை கர்த்தர் செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். எல்லா சோர்வின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக. அற்புதங்களை செய்யும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.